பெரியவர் அவர்கள் மாலை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
மண் பேசும் மக்கள் மொழி பேசும் தமிழ் ஒளி தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா பாப்பாப்பட்டி அருள்மிகு ஒச்சாண்டம்மன் திருக்கோவில் வளாகத்திலே சமீபத்தில் புனரமைக்கப்பட்ட அந்த குளத்தை காண்பதற்காக நாள்தோறும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணமாக இருந்த இளமகிழன் அவர்களுக்கு தங்களின் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வருகின்றனர்.
வணக்கம். இந்த அருள்மிகு ஒச்சாண்டம்மன் திருக்கோவிலினுடைய கோவில் புனரமைப்பு பணிகள் எப்பொழுது தொடங்கப்பட்டதோ அப்பொழுதிருந்து இந்த கோவிலிற்கு வழக்கமாகவே நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவது என்பது வழக்கமான ஒன்று. இந்த கோவில் புனரமைக்கப்பட்ட பொழுது இதை ஒரு சுற்றுலா தலம் போல தினந்தோறும் புதிது புதிதாக அந்த கோவிலை குலதெய்வமாக கும்பிடுபவர்களாக இருக்கட்டும் அல்லது மற்ற பொதுமக்களாக இருக்கட்டும் பலரும் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இது பற்றிய க கருத்துக்களை அவர்களிடத்தை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக கிரீன் பார்க் பள்ளியினுடைய தாளாளர் திரு பிச்சைமாயனா. சொல்லுங்க பிச்சைமாயன்.
வணக்கம். என் பெயர் பிச்சைமாயன். நான் இந்த கோயிலுக்கு சொந்தக்காரன். இந்த கோயிலை பொறுத்த முறையில் அருள்மிகு ஒச்சாண்டம்மனுடைய அருளும் ஆசியும் உள்ள இந்த கோயிலை எட்டு ரெண்டு பத்து தேவர்களும் ஐந்து பூசாரி பெருமக்களும் ஐநாறுகுளம் அக்கா மக்களும் சேர்ந்து கும்பிடக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஜனத்தொகை கும்பிடக்கூடிய வழிபடக்கூடிய ஒரு கோவில் திருவிழா. இந்த மாதிரியா திருவிழா காலங்களில் மட்டுமே நாங்கள் சந்தித்துக் கொள்வது வழக்கம். ஆனால் இந்த முறையை மாற்றி இன்னைக்கு இருக்க நாகரிக உலகத்தில் இந்த கோவிலை புனரமைக்க வேண்டும், கோவில் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை சரியாக கவனிக்க வேண்டும், முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்ற பல உன்னதமான புராண சின்னங்களை நாம் கண்காணிக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கோடு பல க இளைஞர் திருப்பணி குழுக்கள், எங்க மாதிரியா வந்து ஒருங்கிணைப்பு குழு, அந்த மாதிரி நிறைய வந்து திருப்பணி குழு இப்படி நிறைய இருந்தாங்க. எல்லா குழுக்களும் அவங்க அளவுக்கான வேலைகளை செய்து முடித்து அவங்களுடைய காலத்தை கடத்தி சென்றார்கள். தற்பொழுது எனக்கு விவரம் தெரிஞ்சு கூட இந்த மாதிரியா நான் பாப்பா வெட்டி எனக்கு, ஆனால் நான் கூட வந்து இந்த குளங்கள்ல வந்து பெருசாக நான் பார்த்ததில்லை. ஆனால் இன்று இந்த குளம் கண்டறியப்பட்டுள்ளது. இதை கண்டுபிடித்து கொடுத்த அண்ணன் இளமகிழன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, பாராட்டுகள்.
ராஜாக்களி அவர்கள்.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து ராஜாக்களி. நான் கீரிப்பட்டிக்கு கீ கீரிப்பட்டி எனக்கு சொந்த ஊர். நான் இந்த கோயிலுக்கு சொந்தக்காரன். மதுரை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரை மாவட்ட சித்திரை திருவிழாவுக்கு அப்புறம் பாப்பாவட்டி அருள்மிகு ஒச்சாண்டம்மன் கோயில் திருவிழா தான் ஜனத்தொகை அதிகமான கூடக்கூடிய ஒரு திருவிழாவாக எங்களால் கொண்டாடப்படுகிறது.
ஒரு மூணு லட்சம் ரெண்டு ரெண்டு டு மூணு லட்சம் பேர் கூடக்கூடிய ஒரு திருவிழா. இந்த அந்த இதே கோயிலுக்கு சொந்தக்காரரான திரு இளமகிழன் அவர்கள், அவர் வந்து திமுகவில் மாவட்ட சாரி மாநில பொதுக்குழு உறுப்பினராக இருக்காரு. அவரு இந்த கோயிலுக்கு சொந்தக்காரர் தான். அவருடைய இந்த கோயிலுக்கு வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்றது அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார். இப்போ நானும் என்னுடைய இதுலையும் திருப்பி குழுக்களுக்கு சேருங்க, ஒற்றுமை குழுக்களுக்கு சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார். ஆனால் அவர் வந்து இப்படி ஒரு குளத்தை கண்டுபிடித்ததுல அவருக்கும் மற்றற்ற மகிழ்ச்சி.
சிவபிரகாசன் நான். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒருத்தர் வந்து அவருக்கான வேலையை செய்வான்ற மாதிரி திரு இளமகிழன் வந்து இந்த தெப்பத்தை கண்டுபிடிக்கணும்னு இருந்திருக்கு. பொதுவாக நாங்கள் என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, ஒரு தெப்பத்தை உருவாக்கணும், அது எங்களோட அடிப்படை என்னன்னா, ஒரு கம்மாயிலிருந்து ஒரு தெப்பத்தை உருவாக்கி அது ஒரு மிகப்பெரிய வேலை, அது செய்ய முடியுமான்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஒரே நாள் இரவுல இப்படி ஒரு தெப்பம், பாரம்பரியமா ஒரு பெரிய கல்வியறிவு மிக்க ஆட்கள் கூட கட்டியிருக்க முடியாத அளவுக்கு அழகான ஒரு தெப்பத்தை எங்க முன்னோர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள். எப்படி இந்த ஆதி வாக்கை காத்து இது வரைக்கும் நாங்கள் நடந்து வந்திருக்கோமோ அதே போல இந்த பத்தூர் மக்களும் வந்திருக்கிற பொதுமக்களும் இந்த தெப்பத்தை மிக சுத்தமாக வைத்து பராமரித்து மற்ற குளங்களுக்கு முன்னுதாரணமாக மாற்ற எங்களை என்ன என்னுடைய சார்பாக கோரிக்கை வைக்கிறேன். நன்றி.
நன்றி. தொடர்ந்து இவர்கள் கூறியதைப் போல இந்த வளாகத்தை தேடி கண்டுபிடித்தது என்பது ஒரு அற்புதமான ஒரு அபரிய அபரிமிதமான ஒரு செயல். இதனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த குளத்திலிருந்து தண்ணீர் எடுத்து சென்று பலரும் நோய் தீர்த்த வரலாறு எல்லாம் இருப்பதாக பெரியோர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சமீபத்தில் அப்படியான நிலைகள் எல்லாம் இல்லாமல் போயிருக்கின்றது. இனி வருகின்ற நாட்களிலாவது இதனை போற்றி பாதுகாக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அந்த கடமை இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது. பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது. சுத்துப்பட்டி சேர்ந்து வருது, அதாளுக்கு சீவரிச சுமந்து வருது. பெரிய கருப்ப வாராண்டா, பெருமையோட வாராண்டா. பெரிய கருப்ப வாராண்டா, பெருமையோட வாராண்டா. பத்தூரு பெட்டி வருது, அதுல உச்சாயி சீரு வருது. பாப்பாப்பட்டி, பாரப்பட்டி, மஸ்கரம்பட்டி, கீரிப்பட்டி, பழந்தூர், கருவாத்தூர், பட்டார்பட்டி, மேக்லர்பட்டி, நடுப்பட்டி, காக்காப்பட்டி, புதூர், புதுக்கோட்டை, மானூத்து, செட்டிக்குளம், துப்பக்குண்டு, முத்துலபுரம் உசிலம்பட்டி கொண்டப்பட்டி இல்லாமி பெருமாப்பட்டி குலமும் கொடி குலமும் கூத்தாடி வாரோம் தாயே, எங்க குறையெல்லாம் தீர்த்துவையே. கூத்தாடி வாரோம் தாயே, எங்க குறையெல்லாம் தீர்த்துவையே.
ஒற்று அருள்மிகு பாப்பாவட்டி ஒச்சாண்டம்மன் பெரிய கோயில் பெரிய பூசாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பெரிய பூசாரி செல்லப்பாண்டி அவர்களுக்கு எங்களது ஒற்றுமை குழுவின் சார்பாக இந்த பொன்னாடியை அர்த்தி கௌரவிக்கிறோம்.
ரொம்ப நன்றி.
பணி சிறக்க வாழ்த்துகிறோம். இது அந்த மாலையை வந்து நம்ம ஆனந்த் புச்சமாயம் போடுங்க, பாலு சேர்ந்து போடுங்க. அந்த நான் சொல்றேன், மாலையை போடுங்க, ஆனந்த் பிடிங்க, போடுங்க, போடுங்க, அவ்வளவுதான். மாலை கட்டணா? ஆ, அப்படியே கட்டுங்க.
பத்தூரு பெட்டி வருது, அதுல முத்தாயி சீரு வருது. நொச்சி போதருக்குள்ள வான்பதுக்குள்ள பிறந்தாயோ வெச்சி அணைச்சிக்கிட்டு தனியா வளர்த்தானே. உலகநாத கை புடிச்சி ஒன்னமான கையிலே தெய்வம் முன்ன ஊருக்கெல்லாம் அறிய வச்ச நொச்சியம்மா. ஒன்ன மட்டும் சாமி என்ன கும்பிட்டவா ஆண்டாயே, அவ சொன்ன வாக்குப்படி மாசி வெட்டி தூக்கி வரோம். வெள்ளக்கார நம்மளேன்னு கண்ணான கரும்பு வேத சொன்ன கதையறிஞ்ச முக்குளத்தோர் வாழுகிற மூத்த குடி மண்ணு இது. குளமும் சேர்ந்து வந்தா குலத்தை.
பாப்பாவட்டி அருள்மிகு ஒச்சாண்டம்மன் கோவில் சார்பாக திரு ஆங்கித்தேவர், திரு மூலத்தேவர் முன்னிலையில் பெரியதேவர் அவர்கள் மாலை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
போடுப்பா, மாலை போடுற பிள்ளைகள்லாம் போடுங்கப்பா.
கோவிலின் சார்பாக பெரிய பூசாரி செல்லப்பாண்டி அவர்கள் மாலை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
சுரேஷ் வாடா.
தினேஷ் போடுங்க. சுரேஷ். கோவிலின் சார்பாக திரு மூலத்தேவர் சுரேஷ் அவர்கள் மாலை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். தெப்பத்தை சீரமைப்பதற்காக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சார், அடுத்து பெரியவர் அடுத்து பெரியவர் பெரியவர் அவர்கள் அந்த பரிவட்டத்தை கட்டி விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதான் அதான் சால்வை போட்டு கட்டேன்.
திரு ஆங்கித்தேவர் அவர்கள் தனது சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்.
கைதட்டுங்கப்பா.
ஆ, right right right.
ஆமா.
நீண்ட காலமாக சீரமைக்கப்படாமல் இருந்த தெப்பத்தை புதுப்பித்து கோயில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்த திரு இளமகிழன் அவர்களுக்கு பெரியதேவர் அவர்கள் பரிவட்டம் கட்டி கௌரவிக்கிறார்கள்.
தெப்பத்தை தெப்பத்தை சீரமைத்ததற்காக திரு இளமகிழன் அவர்களுக்கு ஒற்றுமை குழுவின் சார்பாக ஒரு சான்றிதழ் வழங்கி, கோவிலின் சார்பாக சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
வணக்கம். தொடர்ந்து இந்த குளம் என்பது சீரமைக்கப்பட்ட பிறகு பலரும் இதை ஒரு சுற்றுலா தலமாக பார்த்து வருகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றோம். அதற்கு முன் உதாரணமாக இருந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் திமுகவினுடைய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு இளமகிழன் அவர்தான் இதற்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு இந்த அளவிற்கு தொடங்கி வைத்தவர் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. அவர்கிட்ட சில விஷயங்கள் கேட்கலாம். சார், அடுத்து நீங்க இந்த இந்த குளத்தை புனரமைச்சிருக்கீங்க, அடுத்த கட்டமா இந்த கோயில் சம்பந்தமா என்ன வேலைகள் செய்யறதுக்கு தயாராக இருக்கீங்க, முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க?
அடுத்த கட்டமாக இந்த குளத்துக்கு முதல் தண்ணி கொண்டு வரணும். இந்த தண்ணி வர்ற பாதையை கொஞ்சம் ஆக்கிரமிப்பாக இருக்குது. இதை பேசி சரி பண்ணி முதல் தண்ணி வர்றதையே இதை கொண்டு வரணும். இதில் தண்ணி வச்சு பார்க்கணுன்றது என்னோட ஆசை.